வணக்கம் எனது அன்பான உறவுகளே, ப்ளீஸ் the lot. ஒரு தாய் மக்கள் உதவும் கரங்கள். எனது அன்பான உறவுகளே, நேற்று நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் உங்களுக்கு. எப்படின்னு கேட்டால், அமானா மன்சுலியாவில் போட்ட ஒரு வீடியோ எங்களுக்கு த என்ன என்ன செய்கின்ற இருக்கின்றது என்பதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
عزيزي صاحب العمل، وأداء الأعمال التي تكلف بها يكفل لك الاستمرار في العمل.
இந்த இருக்குது.
حفاظك على ممتلكات صاحب العمل وعدم إفشاء أسراره واجب يفرض القانون. إيصال تحويل الأجر ووصل الاستلام طريقة من طرق الإثبات وحفظ الحقوق لك ولصاحب العمل. تجديد عقود استقدام العمالة المنزلية يتم تلقائيا بموافقة الطرفين. إدارة تنظيم استقدام العمالة المنزلية التابعة للهيئة العامة للقوى العاملة هي المختصة بالنظر في الشكاوى حال حدوث نزاع.
تجمل عليه، ترى الوافد قاعد يشتغل يعني بعرق جبينه، ترى شيء مقابل عمل. إذا ضحك عليك وافد واحد أو اثنين أو ثلاث اللي يخالفون القانون يعاقبون، إحنا ضدهم كلنا.
அவர் சொல்கிறார், ஒன்றுமே செய்யாமல் இருப்பாங்க எல்லாரும், ஹவுஸ் மேடுக்கிட்ட தான் செய்ய சொல்லணும், ஆகையால் மனித அபிமானத்தோடு நடந்து கொள்ளுங்கள் என்று. அதே மாதிரி எனது அன்பான உறவுகளே, எப்படின்னு கேட்டால், இதில் வந்து பாஸ்போர்ட்டு கையில் கொடுத்துருக்கணும், அக்காமா அதாவது ஐடி, உங்களுடைய ஐடி க கிட்டத்தில் இருக்கணும், உங்களுக்கு லீவ் சேலரி கொடுக்கணும், போனஸ் போனஸ் கொடுக்கணும். அதே மாதிரி சம்பளம் கணக்கான டைமில் கொடுக்கணும், கரெக்டான டைமில் எல்லா எல்லா சலுகைகளும் உங்களுக்கு கொடுக்கணும். அந்த சம்பளம் கொடுப்ப கொடுப்பதற்கு நேரம் போயிடுச்சுன்னு சொன்னால் ஒரு நாள் பிந்தினாலும் பத்து டினார் அந்த எம்ப்ளாயர் அவங்களுக்கு கொடுக்கணும். அந்த மாதிரியான அந்த மாதிரியான எல்லா சட்டத்திட்டங்களும் அமானா மன்சுலியா, அதாவது லேபர் மினிஸ்ட்ரி, இங்கே உள்ள இங்கே உள்ள லேபர் மினிஸ்ட்ரி தான் இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது குவைட்டில் உள்ளவங்க இந்த சலுகைகள் எல்லாமே எங்களுக்கு எல்லாமே இருக்குது, எங்களுக்கு எல்லாமே இருக்குது. அடித்து உதச்சி இந்த மாதிரியெல்லாம் இதெல்லாம் செய்ய முடியாது. உங்களுக்கு யாராவதுக்கு அவசர கால நம்பர்கள், யாராவதுக்கு உங்களுக்கு பிரச்சனையாக அவசரமான நம்பர்கள் உங்களுக்கு அடித்து ஒத்திச்சு என்னமாவது செய்கிறாங்களா, எங்ககிட்ட கேளுங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு அந்த அவசர கால நம்பரை தரலாம், அந்த எந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டும் சொல்லலாம். இப்போ இந்த அமானா மன்சுலியான்னு சொல்லி சொல்கிறது, இந்த லேபர் மினிஸ்டர் சொல்லக்கூடிய அனைத்து காரியங்களையும் எங்களுடைய எமது இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையத்தில் எங்களுக்கு கொடுக்குற எக்ரிமெண்ட்டில் இருக்கிறது. இந்த அனைத்து சலுகைகளும் கொடு இருக்கிறாங்க. அதை விட நல்ல சலுகைகள் இவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நம்மளுக்கு நம்மளுக்கு உண்டான சலுகைகளை மட்டும்தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு எங்களுடைய வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையம் எங்களோட எம்பசிக்கு சொல்லி எம்பசி வந்து ஏஜென்சியோட பேசி எங்களுக்கு கையொப்பம் இட்டு கொடுக்கணும்.
அநேகமான பெண்கள் வந்து எல்லோரும் கால் பண்ணி கேட்குறாங்க, ஏனாக்கா போனஸ் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களே ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்ட்டு. நூற்றில் எழுபது சதவீதம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சரியா? அதே மாதிரிக்கு தான் என்ன எங்களுடைய ஏஜென்சி ஒரு சகோதரி கூட இப்போ கிட்டத்தில் வந்து ஒரு மேடமோட நான் பேசினேன், அக்கா கொஞ்சம் பேசுங்கன்னு சொல்லிட்டு நான் பேசினேன். ஓ அப்படியா, போனஸ் கொடுக்கணுமா? ஓ நான் கேட்குறேன், ஏஜென்சியில் கேட்குறேன், கேட்டுட்டு ஓகேன்னு சொன்னால் நான் கொடுக்குறேன். அப்போ அவங்க ஏஜென்சிக்கு கால் பண்ணி கேட்டுக்கிறாங்க, இல்லை இல்லை ஏஜென்சிக்காரர் சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை அப்படியெல்லாம் கொடுக்குறதில்ல, எங்களுடைய இலங்கை அரசாங்கத்தில் ஒன்றும் ஒன்றுமே எங்களுக்கு அதெல்லாம் புஷ் பண்ணி சொல்லி இல்லை, அதெல்லாம் ஒன்றும் தே தேவையில்லை. சரியா? சில மக்கள் வந்து பிள்ளைகளுக்கு வந்து யூனிஃபார்ம்ஸ்லேருந்து எல்லாமே அந்த பிள்ளை பெண்கள் எடுத்துக்கிறாங்க. யூனிஃபார்ம்லேருந்து சவுக்காரம், ஷாம்போ, சாப்பாடு. ம் ஒரு சகோதரி சொல்கிறாங்க, ஒன்றரை வருஷம் ஆகிருச்சு அக்கா ஒரு பால் தேத்தண்ணி குடிச்சிட்டு எனக்கு அப்படியே பத்தி போயிடுச்சு. உண்மையிலேயே என்ன நான் ஒரு காலம் யோசித்தேன், அந்த அளவுக்கு ஒரு கேவலங்கட்டத்தனமான எங்களுடைய ஹவுஸ்மேட்களை எமது அரசாங்கம் நடத்தி கொண்டு போய்கிட்டு இருக்கிறது. ஆகையால் எனது அன்பான உறவுகளே, இந்த எம்பசி வந்து எங்களுக்கு கட்டாயம் எங்களுக்கு இந்த இதெல்லாம் சரி செய்து சரி செய்து கொடுக்கணும். அவங்க தான் கொடுக்கணும். அவங்க அவங்க புஷ் பண்ணணும் ஏஜென்சிக்கு செய்ய சொல்லி. ஏஜென்சி கட்டாயம் இதெல்லாம் வந்து எம்ப்ளாயர் வந்து எடுக்கும்போது உங்களுக்கு எல்லாமே சலுகைகளும் கொடுக்கணும். ஒரு லீவு கொடுக்கணும், ரெஸ்ட் டைம் கொடுக்கணும், மருந்து எடுத்து கொடுக்கணும். ஒரு நாள் சேலரி சம்பளம் கொடுக்க தயங்கினாலும் இந்த நேரம் போனாலும் கூட அவங்களுக்கு பத்து டினார் கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறது அமானமான்னு சொல்லி அவங்க அதாவது லேபர் மினிஸ்ட்ரியில் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான எல்லா ரே ரூல் அண்ட் ரெகுலேஷன்ஸு கணக்காக இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த ரூல் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு எங்களுடைய இலங்கை எம்பசி, எங்களுடைய இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையம் அமைச்சர், இந்த ஏஜென்சிக்காரவங்க எல்லாம் பேசி எங்களுக்கு அப்படியே ஒரு அடி அடிக்கணும், ஒரு ஒரு சொப்பொண்டு கட்டாயம். ஏஜென்சிக்காரவங்க கொடுக்கும்போது எங்களுக்கு இந்த மாதிரியான சலுகைகள் இருக்கின்றது என்பது எம்ப்ளாயருக்கு கூறிய கொடுக்க வேண்டும். பிலிப்பீன் அரசாங்கம் பிலிப்பீன் அரசாங்கத்துக்கு ஒரு எக்ரிமெண்ட் ஒன்று இருக்குது. அந்த எக்ரிமெண்ட் அந்த பேப்பர்ஸ் எல்லாம் வந்து இங்கே செஞ்சுக்கிட்டே அவங்க போனால் தான் அவங்க அங்கேருந்து மீண்டும் இங்கே வரலாம், ரெண்டு வருஷம் சென்று வந்தாலும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அங்கே போயிட்டு வர முடியாது அந்த எக்ரிமெண்ட் பேப்பர். அப்போ நம்மளோட இந்த எம்ப்ளாயர் அனுப்பணும் அந்த எக்ரிமெண்ட் பேப்பர் அவங்களுக்கு இங்கே வர்றதுக்கு. அந்த அளவுக்கு ரூல் அண்ட் ரெகுலேஷன்ஸு இது எல்லாத்துல வகையில் பிலிப்பின் எம்பசி தான் பெஸ்ட்டான எம்பசி. இதுகளை தான் இதுதான் எக்ரிமெண்ட்டுன்னு சொல்கிறது. இப்படி இப்படி அந்த எக்ரிமெண்ட் வந்து அவங்க அடிப்பாங்க, அந்த எம்பசியால் அடிக்கிறாங்க, அடித்து கொடுக்குறாங்க. இதுக்கெல்லாம் ஓகேயா எல்லாம் செஞ்சு அந்த எக்ரிமெண்ட்டை அடித்து இவங்க இங்கே கொடுத்த பிற்பாடு அவங்க வந்து இங்கே வந்து சைன் பண்ணி, ஏன்னா என்னுடைய வீட்டில் உள்ள சகோதரிக்கும் அப்படி தான் எக்ரிமெண்ட் பேப்பர் போயிட்டு எம்பசியில் எல்லாம் செய்து கொண்டு எல்லாம் கொண்டுட்டு வந்து அந்த சகோதரி இங்கே வந்து என்னுடைய மேடம் கிட்ட சொல்லி சைன் பண்ணி எடுத்துக்கிட்டு போயிட்டு அங்கே கொடுத்து ஓகே பண்ணின பிற்பாடு தான் அந்த பிள்ளைக்கு போக கிடச்சிச்சு. ஸோ இந்த மாதிரியான சலுகைகள் எங்களுடைய அரசாங்கத்தில் இன்னும் கிடைக்குதில்லை. எம்பசி எங்களுக்கு தலையிடுதில்லை, எங்களுடைய ஏஜென்சி தலையிடுதில்லை. ஆகையால் இந்த அன்பான உறவுகளை நீங்கள் இதுகளை வச்சு கேளுங்க, உங்களுக்கு கேட்க முடியும். மற்றது நீங்களும் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும், சரியா? இதில் வந்து இந்த பாருங்கள், நம்மளுடைய சர்ஃபான் பிரதர் கூட எனக்கு காலையில் மெசேஜ் அடிச்சிருந்தாரு. நான் சரியான முறையில் கேட்கக்குள்ள
சம்பளம் பிடிக்கக்கூடாது, சம்பளத்துல எந்த ஒரு டிடக்ஷனும் இருக்கக்கூடாது, சம்பளம் ஒரு நாள் லேட் ஆயினாலும் பத்து தினார் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும், கான்ட்ராக்ட்ல உள்ள அனைத்து இதுகளையும் நீங்க கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
சம்பளம் டிடக்ட் இருக்கக்கூடாது. ம் ஓகே, கான்ட்ராக்டில் போனஸ் உள்பட போனஸ் உள்பட எல்லாம்
போனஸ் உட்பட.
ஓகே தங்கம், ஓகே ஓகேப்பா.
கான்ட்ராக்டில் உள்ள ஒன் எல்லாத்தையுமே கடைபிடிக்க வேண்டும் என்பது அந்த அம அமானா மன்சுலியாவில் சொல்லியிருக்கிறாங்க. ஆகையால் எனது அன்பான உறவுகளை, உங்களுக்கு தேவையானது அனைத்துமே நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு யாராவது அடித்து கிட்டிச்சு அநியாயம் பண்ணி எல்லாம் சொன்னு சொன்னால் முடிஞ்ச அளவு ஏஜென்சி பேரை போட்டு ம் ஏஜென்சி பேரை போட்டு நீங்கள் உடனடியாக வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணுங்கள், சரியா? நாம் நேர்மையாக வேலை செய்வோம், நேர்மையாக எம்ப்ளாயர்கிட்ட வேலை செய்வோம். உங்களால் முடிஞ்ச அனைத்தும் வேலை செய்யுங்க, முடிஞ்ச அளவுக்கு வேலை செய்யுங்க. ஆனால் எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும், எப்படி அடிப்புடி என்ன மாதிரி பிரச்சனைகள் வந்து உங்களை என்ன மாதிரி செய்தால் பாருங்கள், ஒரு சகோதரியை ஸ்ரீலங்காவுக்கு அனுப்பியிருக்காங்க. கொண்ட முடியெல்லாம் வெட்டி பார்க்கவே பரிதாபமாக இருந்துச்சு. பரிதாபமாக இரு நியூஸ்லாம் வந்து அந்த மாதிரி பரிதாபமாக இருந்துச்சு அந்த பார்க்கும்போது. ஆகையால் நீங்கள் வந்து அந்த மாதிரியான நிலைமைக்கு உள்ளாகக்கூடாது, நிலைமைக்கு ஆளாகக்கூடாது. அந்த ஆளாக முன்னுக்கு உங்களுக்கு என்ன நடக்குது, பிரச்சனை நடக்குதுண்டு எங்களை மாதிரி ஆளுகிட்ட கால் பண்ணுங்கள், இன்பாக்ஸ் வந்து சொல்லுங்கள். நாங்கள் வந்து உங்களுக்கு அவசர காலம் எங்கே போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லித்தரோம், சரியா? ஸோ எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோவை நான் தனியாக போட்டிருக்கிறேன். தயவு செய்து இதெல்லாம் நீங்கள் இதில் பண்ணி உங்களோட கேலரியில் வச்சு சொல்லுங்கள். அமான மன்சூலியா, அதாவது இங்கே உள்ள லேபர் மினிஸ்டரே சொல்கிறாரு, அவருக்கு ஒரு கையெடுத்து கும்பிடணும் அவருக்கு. அப்போ எனக்கு ஒரு ஒரு ஆறுதலாக இருக்குது. அட்லீஸ்ட் நம்ம எம்பசிக்கு இல்லை பார்க்குது இல்லை, நம்மளுடைய அரசாங்கம் பார்க்குது இல்லை, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையம் அமைச்சர் அவர் பொம்பளை பிள்ளைகளோட ரெக்கார்ட் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு. அங்கே அவர் ஏஜென்சிக்காரவங்க கோலே எடுக்க மாட்டாங்க, ப்ளாக் பண்ணிடுவாங்க. ஒரு பையனை ரெண்டு பையனும் பிள்ளைங்க கோல் எடுத்துச்சுன்னா என்ன பேசுதுங்கன்னு கூட தெரியாது, ப்ளாக் பண்ணிடுறாங்க. ம் ஆகையால் இந்த ஒரு சகோதரி கூட இப்போ இன்னைக்கு வந்து லைவில் பேசுனுச்சு. யார் சரி விசா கொடுத்து என்னுடைய மேடம் கேட்டாங்க ஒரு ஹவுஸ்மேடு, அதனால் நான் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மட்டும் கொடுத்துடாதீங்க. ஆயிரத்தி இருநூறு சவுதி ரியாலுக்கு ஒப்பம் பண்ணி வந்து அந்த பிள்ளைக்கு பெண்கு வந்து கிடைக்கிறது எழுநூறு சவுதி ரியால் தான் கிடைக்குதான், ஐநூறு கிடைக்குது இல்லை. அப்போ ஐநூறுனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரி பாவத்தை கட்டிக்கிறாதீங்க யாருக்கும். ஹவுஸ்மேடு கொண்டு வந்து கொடுத்து ஏஜென்சி மூலமாக இல்லாமல், அதுவும் சரியான ஏஜென்சி மூலமாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையத்தில் ரிஜிஸ்டர் ஆகின ஏஜென்சி இருக்குது. இது பொய் ஏஜென்சிகளை சப்புகளை பிடிச்சி மாமா மார்களை பிடிச்சி என்ன தரகரை நான் கல்யாணமாக பேச போகிறீங்க இல்லையே, தொழிலுக்கு தானே வாரீங்க. நெடுக போங்க, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையத்தில் போயிட்டு கேளுங்க, சார் எங்களுக்கு போகணும் ஏஜென்சியில், ஒரு ஏஜென்சியில் போகணும், எந்த ஏஜென்சி நல்லா நல்ல ஏஜென்சின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்டால் அவங்க சொல்லுவாங்க. சரியா? அப்போ அந்த மாமா மாதிரி இருக்காங்க தானே, இந்த சாரத்தை பிடிச்சிக்கிட்டு இப்படியே வருவாங்க. நாங்கள் உங்கள்கிட்ட ஏன்னு கேட்டால் உங்களுக்கு ரெண்டு லட்சம் கிடைக்கணும்னு சொன்னால் அவனுங்களுக்கு ஒரு லட்சம் எடுத்துக்கிட்டு தான் அந்த ஒரு லட்சத்தில் உங்களுக்கு அது போச்சு இது போச்சு இது அது கூட்டி கழிச்சு எல்லாம் ஒரு பத்து பதினஞ்சாயிரம் கொடுத்துட்டு ஏமாத்திடுவானுங்க. ரொம்ப கவனம் எல்லாருமே. ஓகே, எல்லோரும் இலட்டாக இருங்க. Thank you, எல்லாருக்கும் வணக்கம்.